ஓடும் ரயிலில் ஐடி ஊழியரிடம் செல்போன் பறித்த நபர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நவீன் வழங்க கேட்கலாம். நவீன், வணக்கம். எப்ப நடந்துச்சு இந்த சம்பவம்? எப்படி பிடிபட்டார் அந்த நபர்? விவரங்கள்.
வணக்கம். காஞ்சிபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் திவேஷ். இவர் புத்தேரியில் உள்ள ஐடி நிறுவனத்தில் வந்து ஊழியராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் கடந்த கடந்த மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அவரது சொந்த ஊரான காஞ்சிபுரத்திற்கு சென்று தனது தாயாரின் பிறந்த நாள் விழாவை கொண்டாடிவிட்டு மீண்டும் பணிக்கு செல்வதற்காக அன்று இரவு இருபத்தி ஆறாம் தேதி இரவு ரயில் மூலமாக சென்னை நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்போது இந்த மின்சார ரயில் பரனூர் ரயில் நிலையம் அருகே வந்தபோது வந்து நின்றது. தொடர்ந்து ரயில் புறப்படும் போது செல்போன் வைத்துக் கொண்டு இவர் இந்த ரயில் நிலைய ரயில் நடைமேடையில வந்து இருந்திருக்கிறார். அப்போது மர்ம நபர் ஒருவர் இவரது செல்போனை பிடுங்கிக் கொண்டு தப்பி ஓடி இருக்கிறார். அவரை பிடிக்க முயன்ற திவேஷ் தொடர்ந்து பின்தொடர்ந்து ஓடும் ரயிலிலிருந்து கீழே கீழே குதித்ததில் வந்து அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு புத்தேரியில் உள்ள மருத்துவமனையில வந்து அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக செங்கல்பட்டு ரயில்வே போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணையை வந்து மேற்கொண்டிருந்தார்கள். இது தொடர்ந்து இந்த பரனூர் ரயில் நிலையத்தில் சுற்றியுள்ள ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களையும் அதே போல டவர் டம்ப் எடுத்தும் இந்த குற்றவாளியை வந்து போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில் இந்த குற்றவாளி உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர் என்பது தெரிய வந்த நிலையில தொடர்ந்து ரயில்வே போலீசார் உத்தரப்பிரதேசம் சென்று குற்றவாளியை அங்கு தேடினர். ஆனால் அங்கு அந்த குற்றவாளி இல்லாததால் மீண்டும் திரும்ப செங்கல்பட்டு வந்திருக்கின்றனர். தொடர்ந்து இந்த செல்போன் சிக்னல் மூலமாக அவர் செங்கல்பட்டு அருகே சுற்றி திரிந்தது வந்து தெரிய வந்தது. தொடர்ந்து அவரை கைது செய்த போலீசார் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில அவர் பெயர் அமீர் அலி என்பது தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து அவரை கைது செய்து அதே போல இந்த திவேஷின் செல்போனை வந்து பறிமுதல் செய்து போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையில் அடைத்திருக்கின்றனர். இந்த சம்பவம் இந்த பகுதியில் வந்து ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது.
விவரங்களுக்கு நன்றி நவீன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.